அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தரமான வசியத்திற்கு தீர்வு. அதாவது நிறைய பேர் பல வசிய முறைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு மூ அந்த அந்த வசியங்கள் வசிய முறைகள் மூலமாக அவங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கும். ஆனால் அது எவ்வளோ நாள் வேலை செய்யுங்கிறது அவங்களுக்கே சந்தேகமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, தொடர்ந்து அந்த முறையை பயன்படுத்திட்டே வருவாங்க. நான் இந்த பதிவில் குறிப்பிடப்படுறது முக்கியமான ஒரு சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வசிய முறைகள், வசிய பதிவுகள்லாம், வசிய முறையை பற்றிய பதிவுகள்லாம் நமது சேனலில் நிறைய வருது. அதையும் நீங்களும் பார்க்குறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, பல பேருக்கு சக்ஸஸ் ஆகுது. இதில் குறிப்பாக முக்கியமாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒருவருக்கு ஒரு வசிய முறையை பயன்படுத்தி அதில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கனாக்கா அந்த ஒரு வசிய முறையை மாத்திரம் பயன்படுத்தினா போதும். மற்ற முறைகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னாக்கா அது அந்த வசிய முறை அவங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் அந்த ஒரு வசிய முறையை மட்டும் பயன்படுத்தி அவங்க வாழ்நாளில் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணலாம். அந்த ஒரு முறையே போதும். அடுத்தடுத்து பதிவுகள் வரும்போது அவங்க தொடர்ந்து பல வசிய முறைகளை பயன்படுத்துவாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவங்க நோட் பண்ணி வச்சுக்கணும், நம்ம எந்த வசிய முறையை பயன்படுத்தணும், ஃபோட்டோ வசிய முறையா, எந்திர வசிய முறையா, மந்திர வசிய முறையா, எதில் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு, எதில் சக்ஸஸ் ஆச்சோ அதை அப்படியே கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கினாங்கனாக்கா நிச்சயமாக லைஃப் பூரா அவங்களுக்கு அந்த ஒரு முறையே போதும்னு நான் சொல்வேன். மற்ற முறைகளும் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எந்த வசிய முறையை பயன்படுத்தி அவங்க வெற்றி கண்டாங்களோ அந்த வசிய முறையை அவங்க ஞாபகம் வச்சுக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த ஒரு முறையை பயன்படுத்தி அவங்க வெற்றி காணலாம். இப்போ வந்து இந்த பதிவில் வந்து நான் என்ன காமிக்க போறேன்னாக்கா, ஒரு எந்திரம் வரைய போகிறேன். நிரந்தர வசியத்திற்கு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இது நிரந்தர வசியத்திற்கு உண்டான ஒரு எந்திரம். இது வந்து ஆண் பெண் வசியத்துக்கு உகந்தது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலன் காதலிக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்கும் வசியம் பண்ணலாம். இதை வந்து பகலில் தான் வரையணும். நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிட்டு கருப்பு கலர் பேனாவால் தான் வரையணும். இதை வந்து பகலில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் வரையலாம், எந்த கிழமை வேண்டும்னாலும் நீங்கள் வரையலாம். அதுக்கப்புறம் வரைஞ்சப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போது இதுக்கு சில முறைகள் இருக்குது. இப்படி தான் இந்தந்த கட்டங்களில் நாம் வரையணும் அப்படிங்கிற சில முறைகள்லாம் இருக்குது. நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எந்திரம் வரைஞ்சி முடிச்சப்பறம் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா பலன் தராது. அதனால தான் நேரடியாக நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த கட்டங்களில் நான் எழுத்துக்கள் எண்கள் வரையணும் வரும் அந்தந்த கட்டங்களில் நீங்கள் ஒரு பேப்பரில், சாதாரண பேப்பரில் எழுத்துக்களை எழுதி அந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து ஈஸியான ஒரு முறை. இது நான் ஃபஸ்ட்டு எந்த இடத்துல போகிறேனோ அந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி பக்கத்துலேயே சின்ன ஒன்றுன்னு போடுங்க. இது வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் அது நீங்கள் வரைகிறது. ஒரிஜினல் வந்து வேறு பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. சாம்பிளுக்கு வரைகிற இடத்துல நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு போகிறதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினாக்கா பலன் தராது. வேறு இடத்துல வேறு ஒரு பேப்பரில் ஃப்ரெஷ்ஷாக வரைஞ்சிக்கோங்க, நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த முறையை சொல்கிறேன்னா. ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அதில் அதுக்குள்ளே நாலு கட்டங்கள் வர மாதிரி சின்ன பாக்ஸு, நடுவில் ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நான் எழுதுகிற எழுத்துக்களை பார்த்து எழுதிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு இங்கே எழுதணும் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இங்கே, அதுக்கப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இங்கே ஒரு எழுத்து வரும், அப்புறம் கீழே வாங்க, அப்புறம் இங்கே கண்ணு வரும். இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் இந்த கட்டத்தை நிரப்புங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டம், அப்புறம் இங்கே, அப்புறம் இந்த கட்டம். அவ்வளோதான் எந்திரம், இவ்வளோதான் அது. ஆனால் சக்தி வாய்ந்த எந்திரம் இது. இந்த இடத்துல வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு வசியம் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து ஆண் தன்னுடைய அம்மா பேரை ஃபஸ்ட்டு போடணும். மற்ற எந்திரங்களெல்லாம் அவங்க பேர் போடுவோம். அம்மா பேர் போட்டு பின் போட்டு உங்களுடைய பேர் போடுங்க. இங்கே ஹல் ஹூப் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் பெண்ணோட அம்மா பெயர் இந்த இடத்துல வரும். பின் தே போட்டு பெண்ணோட பெயர் எழுதணும். அம்மா பெரிய பெயர் தெரியலனாக்கா பரவாயில்ல, அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே வெறும் அந்த நபரோட பெயர் எழுதலாம். சப்போஸ் ஒரு பெண் ஒரு ஆணை வசியம் பண்ணுறதா இருந்தால் பெண் வந்து தன்னுடைய அம்மா பேர் இங்கே ஃபஸ்ட்டு போட்டு பின்தே போட்டு அவங்க உங்கள் அவங்களோட பேர் போடணும். ஹல்வு போட்டு ஆணோட அம்மா பேர் போட்டு பின் போட்டு ஆணோட பேர் போடணும். இதை வந்து பகலில் வரைஞ்சிக்கலாம்.
இதை வந்து நீங்கள் நைட்டு பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே தான் எரிக்கணும். எரிக்கிறதுக்கு நீங்கள் மெழுகுவர்த்தியை தான் பயன்படுத்தணும், வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. எரித்து முடிச்சப்பறம் சாம்பலை சேகரிச்சுக்கோங்க. சாம்பலை புதைக்க முடிஞ்சால் புதைக்கலாம், இல்லைன்னா ஒரு பேப்பரில் சுருட்டி எங்கேயாவது கால் படாத இடமா போட்டுட்டிங்கனாக்கா இம்மிடியட்டாக ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. ஆனால் எரிக்கிறது வந்து நைட்டு பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான், ஒரு மணிக்குள்ளே தான் எரிக்கணும். மெழுகுவர்த்தி தான் யூஸ் பண்ணணும். கருப்பு கலர் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும். வெள்ளை கலர் பேப்பரில் தான் வரையணும். நான் வரைஞ்சி காமிச்ச மாதிரி வரையணும். நீங்கள் வரைஞ்சி முடிச்சப்பறம் மறுநாள் நீங்கள் பேப்பரில் சுருட்டி எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து போட்டிங்கனாக்கா நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி கூட பண்ணலாம். மற்றவங்களுக்காக நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் ஒன்றும் தவறே கிடையாது. இந்த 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 முயற்சியை ஒரு முறை பண்ணி பாருங்கள். நிரந்தர வசியத்திற்கு உண்டான தீர்வு இது. ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. சாதாரணமாக நினைக்கிறாங்க நினைக்காதீங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.